ஒரு சிறிய கிராமத்தில் அருண்ன்ற ஒரு புத்திசாலி சிறுவன் இருந்தான். அவனுக்கு படிப்பில் ஆர்வம் இருந்துச்சு, ஆனால் படிக்க முடியல. அவன் தினமும் கொஞ்சம் மட்டும் படிச்சுட்டு தூங்க போயிடுவான். அவனால் தொடர்ந்து படிக்க முடியல. அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவனை கிண்டல் பண்ணுவாங்க, இப்படி படிச்சுட்டு இருந்தா நீ எப்படி பாஸ் ஆக போகிற அப்படின்னு சொல்லிட்டு. அருணை பார்த்த அவனுடைய வகுப்பு டீச்சர் ஒரு நாள் அவன் கூட பேசினாங்க. சிறு துளி பெருவெள்ளம் ஆகும் அருண், நீ டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சினா அதுவே ஒரு நாள் உனக்கு பெரிய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு அவன்கிட்ட பேசினாங்க. அந்த பேச்சு அவனை ரொம்ப சிந்திக்க வச்சது. அன்னையிலிருந்து அருண் நல்லா படிக்க ஆரம்பித்தான், தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தான்.
அதுக்கப்புறம் நடந்த தேர்வில் அருண் மிகச்சிறந்த மாணவனாக தேர்வானான். அவனுடைய ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து அருணை பாராட்டினாங்க. ஸோ மாணவர்களே, இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சிறு துளி கூட பெருவெள்ளம் ஆகும். நீங்கள் செய்கிற சிறிய சிறிய முயற்சி தான் ஒரு நாள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும். ஸோ எப்போவுமே உங்களுடைய சிறிய முயற்சியை கைவிடாதீங்க.